சரி, அவங்க கேட்டாங்கன்னா நான் வந்து பதினேழு மணி நேரம் வேலை செய்கிறேன். இந்த யார் இன்ஃபோசிஸ் இவங்கெல்லாம் உசுப்பேத்துறது கிழிச்சாங்க. பதினேழு மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா இந்நேரம் உயிரோடு இருக்க மாட்டாங்க, செத்து போயிடுவாங்க. அது வாரத்தில் ஏழு நாட்கள் உழைப்பு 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 அப்படி அப்படி எப்படி உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு இருக்கணும்னா யூரோப்பில் போய் சொல்லு, எவன் எவன் அப்படி இங்கே பேசுறீங்களா, நீயே இங்கே பேசுறீங்க, அங்கே போய் பேசுங்களா யூரோப்பில் போய் அப்படியே அந்த செமினாரில் எந்திரிச்சு உங்களை கை தட்டுவாங்க, காரி துப்பிட்டு போயிடுவாங்க, என்னடா மனுஷன் நீங்கள் அப்படின்ட்டு. அவங்க ஆல்ரெடி உங்கள் உழைப்பு நேரத்தை கம்மி பண்ணுறது தான், எவ்வளோ எஃபிஷியன்சியாக வேலை செய்யலாம் அப்படிங்கிறது தான் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்மளை மட்டும் என்ன உசைப்பு உசுப்பேற்றி விட்டு ஓடி ஓடி உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து இது பண்ணி விட்டுறாங்க. அப்போது இதை பேலன்ஸ் பண்ணுறதே பெரிய பிரச்சனை. அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எப்படியாவது பேலன்ஸ் பண்ணி நமக்குள்ளே அப்படி பேலன்ஸ் பண்ணி நிற்கிறதே பெரிய விஷயம். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், நேர்வழி தவறிடுவீங்க. இங்கே வந்து நபியோடைய மிஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா காணாமல் போயிடுவீங்க. ஒரு முடிவு தெளிவாக எடுப்பீங்க, ஆனால் அடுத்த முடிவு உங்களுக்கு தெளிவாக இருக்காது. இதுதான் மேட்ரு இதில்.